ஜீவானந்தம் பிரசங்கியார் என்று ஒரு கடவுளுடைய மனிதர் தமிழகத்தில் இருந்தார், தெரியும். எங்களுடைய ஊர் பக்கத்தில் ஒரு கடற்கரை. நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு கடற்கரைக்கு தான் ஜனங்கள் அங்கு திரளாய் கூடுவார்கள். சுவிசேஷ கூட்டம், திருவிழா எல்லாமே கடற்கரை பகுதி தான். ஜீவானந்தம் பிரசங்கியார் வந்தால் அந்த ஊரில் ஒரு பெரிய கொண்டாட்டம் என்னென்னா, எல்லா திருச்சபையினரும் அங்கு கூடி வருவார்கள். அவர் வரும்பொழுது ஒரு பாட்டு பாடுவார். கைகளில் டேமரின் வைத்திருப்பார். அந்த டேமரின் வைத்து ஒரு பாட்டு பாடுவார். அவர் வந்தாலே அந்த பாட்டு எல்லாருக்கும் தெரியும். 2-3 பாடல்களை அவர் விரும்பி பாடுவார். அதில் ஒரு பாடல் எல்லா மொழியிலும் பாடுவார். 2 4 லைன்ஸ் கோரஸ். முதல் நாள் கூட்டம், பிசாசுகள் ஓடி வியாதிகள் சுகமாகி 2000 பேர் வந்த கூட்டம் அடுத்த நாள் 5000 மாறிப்போனது. அப்போ அந்த ஊரில் கொஞ்சம் பேர் கொஞ்சம் மன கஷ்டம், என்னடா இப்படி யாரோ ஒரு வந்து மெட்ராஸ்லேருந்து வந்து பிரசங்கம் பண்ணுகிறார், கூட்டம் கூடுகிறது, பிசாசு ஓடுகிறது, எப்படியாவது இதை நம்ம தடை பண்ணணும்னு அவங்களுக்கு ஒரு வாஞ்சை, ஒரு ஆசை. எல்லா வழியிலும் யோசித்து பார்த்தார்கள். அதற்கு அவர்களுக்கு வழி தெரியவில்லை. அதில் ஒருத்தருக்கு கொஞ்சம் மூளை கொஞ்சம் அதிகமாக வேலை செய்து பாம்பாட்டிகளை கூட்டிட்டு வந்தார். 10 பாம்பாட்டிகள். அவர்களை பார்த்து சொன்னாருங்க, பாருங்கடா, சென்னையிலேருந்து ஒரு பிரசங்கர் வந்திருக்கிறாரு, ஒரு பாட்டு ஒன்று பாடுவார், அதான் முதல் பாட்டு, அதுதான் அவருடைய வாழ்க்கையில கடைசி பாட்டா இருக்கணும். கிறிஸ்தவங்க இந்த கடற்கரையில் நடத்துகிற கடைசி மீட்டிங் அதான் தான் இருக்கணும். நல்ல பல்லு புடுங்காத பாம்பா பார்த்து, ஸ்பெஷலாக நல்ல வெல் ட்ரைன்டு பாம்பு, ஆடு கோழியெல்லாம் உயிரோடு கடிச்சு சாப்பிட்ற பாம்பா பார்த்து கொண்டுட்டு வந்துருங்க. இந்த டியூப்லைட்லாம் கட்டியிருப்பாங்க மீட்டிங்கில். ஐயா பாடும்போது நான் அப்படி கையை தூக்குவேன், சிக்னல். ஆக மொத்தம் எல்லாருக்கும் சேர்த்து 1000 ரூபா கொடுத்துட்றேன். அப்போ 1000 ரூபான்னா நீங்கள் ஒரு வீடே வாங்கிடலாம். எப்படியா அந்த கூட்டத்தை ஒரு முடிவு கொண்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட் போட்டாச்சு. பாம்பாட்டிக்குன்னு சொன்னாங்களா, சார் நாங்கள் பண்ணியிருக்கிறோம், பட் இது கொஞ்சம் புது தொழிலாக தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க சார், தெய்வ குத்தம் ஆயிரப்போகுது. அதில் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, உனக்கு 1000 ரூபா வேணுமா தெய்வ குத்தம் வேணுமா? அது 1000 ரூபா தான் சார் மெயின் எங்களுக்கு.
ஐயா வந்தார். அப்பாவும் அவருக்கு ஒன்றும் தெரியாது, ஜனங்களுக்கும் ஒன்றும் தெரியாது. அங்கங்கே இந்த டியூப்லைட் பக்கத்தில் அந்த பாம்பாட்டி உட்காந்துருந்தாங்க. 10 இடத்துல கரெக்டாக ஹாட் ஸ்பாட்டில் லொக்கேஷன் பார்த்து உட்காந்துட்டாங்க. என்ன அக்ரிமெண்ட்னா, பாடும்போது கூடையை திறந்து விட்டுறணும், அவ்வளோதான். மற்ற வேலையை பாம்பு பார்த்துக்கும். ஐயா மேடைக்கு வந்தார். பாவம், ஆண்டவர் அவருக்கு ஒன்றும் வெளிப்படுத்தலை. எல்லாத்தையும் எப்பொழுதும் நமக்கு வெளிப்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. ஒருவேளை வெளிப்படுத்திருந்தா அவர் மீட்டிங் வந்திருக்க மாட்டாரா இருக்கும், கொஞ்சம் கழிச்சு வரேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரா இருக்கும். நீங்கள் போய் முதல்ல பாடுங்கடா, பாட்டு முடிஞ்ச அப்புறம் வரேன்னு சொல்லியிருப்பாரா, நமக்கு தெரியாது. சில நேரங்கள் ஆண்டவர் எல்லாத்தையும் வெளிப்படுத்துறது கிடையாது. அதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்ன சந்தோஷம், நமக்கு வெளிப்படுத்தாட்டியும் அவருக்கு எல்லாம் தெரியும், அவ்வளோதான். எல்லாம் தெரிந்தவரை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். அந்த பாட்டு என்ன பாட்டு தெரியுமா? இயேசு என்னை கைவிட மாட்டார், இயேசு என்னை கைவிட மாட்டார், பெரும் புயல் வாரினோம் கடும் காற்று வீசினோம், அவர் என்னை கைவிட மாட்டார், நான் இயேசுவை விட மாட்டேன், நான் இயேசுவை விட மாட்டேன், பெரும் புயல் வாரினோம் கடும் காற்று வீசினோம், நான் இயேசுவை விட மாட்டேன் அப்படின்னு ஐயா பாடிக்கிட்டு இருக்கும்போது கூடையை திறந்தாச்சு. ஏன்னா சிக்னல் போட்டாச்சு. சிக்னல் நம்பர் 1, கூடையை திறந்து விடுங்க. கூடையை திறந்தாச்சு. பாம்பு வெளியே வரமாட்டேங்குது. கர்த்தருடைய தூதன் வந்து அனஸ்தீஷியா கொடுத்து படுக்க வச்சுட்டாரு. கையை தூக்குனவர் தூக்கிக்கிட்டே இருக்கார். ஏன்னா அவருக்கு இப்போ வேலை நடக்கணும். பாம்பாட்டிகளுக்கு ரொம்ப துக்கம். ஐயோ ஐயா வேற கையை தூக்கிட்டே இருக்கிறாரு, இந்த பாம்பு வந்து தொலைய மாட்டேங்குதுன்னு கோபத்தில் பாம்பு மேலே மண்ணை அள்ளி போடுறாங்க. அது மணல் தானே, அது கோமா ஸ்டேஜுக்கு போய் அரை மணி நேரம் ஆச்சு. குச்சை எடுத்து குத்துறாங்க. அவரும் கையை தூக்கிக்கிட்டே இருக்கிறார். என்ன ஆகி போச்சு, அவர் கை நின்று போச்சு. கையை அவரால் இப்போ இறக்க முடியல. கைக்கு இங்கே ஏஞ்சல் பேண்டேஜ் போட்டார், புத்தூர் கட்டு.
பாம்பாட்டிகள் ரொம்ப துக்கம். ஐயா இப்போ பிரசங்கத்துக்கு வேற போயிட்டார். இந்த கூடையை பத்திரமா எடுத்துக்கிட்டு, எங்கள் ஊரில் உடங்காடும்பாங்க, அந்த முள்ளு மரம் இருக்கும், அந்த உடங்காட்டுக்கு ஓடுறாங்க. அந்த பாம்புக்கு என்ன வியாதியோ பார்க்கணும்னு. திரும்பி பார்த்தா 10 பேரும் ஒருத்தர் பின்னால் ஒருத்தர் போய்கிட்டு இருக்காங்க. உடங்காட்டில் போய் அந்த கூடையை திறந்தாங்க. நீங்கள் என்ன நினச்சவங்களும் தெரியாது, அந்த உயிர் தெழுந்த வல்லமைன்னு ஒன்று இருக்கு பாருங்க. அவ்வளோ பாம்புக்கு உயிர் வந்துச்சு. சாதாரண உயிர் இல்லை, ஆக்ரோஷத்தோட. என்னடா என்னை குத்தி கொலை பண்ணி கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தி என்னை உண்டாக்கின தேவனுடைய ஜனத்தை கடிக்க சொல்றீங்களா? ஏற்கனவே எனக்கு இருக்கிற சாபம் பத்தாதா அப்படிங்கிற வேகத்தில் ஒவ்வொருத்தனையும் கடிச்சு கொதறி. அது என்ன ஒரு ஆச்சரியம், பாம்போட ஞானம் பாருங்க. இருட்டில் கூட தன்னுடைய ஓனர் மட்டும்தான் கடிச்சது, ஒரு இடத்துல இல்லை, உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்படி கடிக்காது பாம்பு வழக்கமா. திருச்செந்தூர் ஆஸ்பத்திரியில் போய் எல்லாரும் அட்மிட் ஆயிட்டாங்க. டாக்டர் குழம்பிட்டு, என்னடா 10 பேரும் வரிசையாக வந்திருக்கீங்க அப்படின்ட்டு. பின்னாடி இந்த வில் வண்டின்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில், அந்த மாட்டு வண்டி. வில் வண்டியில் பெட்ஷீட்டை மூடி ஒருத்தர் கூட்டிகிட்டு வராங்க, விஐபி. அவர் யாருன்னா நம்ம இப்போ அவரே அட்மிட் பண்ணியாச்சு. ஆஸ்பத்திரியில் இருக்க அவ்வளோ மருந்தையும் போட்டாச்சு இவ்வளோ பேருக்கு. இந்த கையை தூக்கின விஐபிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க பாளையங்கோட்டையிலேருந்து ஒரு ஸ்பெஷல் டாக்டர் கூப்பிட்டு வந்தாங்க. அவர் செக் பண்ணிட்டு ஒரு வார்த்தை சொன்னார், சார் இது வந்து 50 வருஷமாக ஒருத்தனை கை, 50 வருஷமாக ஒருத்தனை கை வேலை செய்யலைன்னா எப்படி இருக்கும், ஃப்ரோசன் அப்படி ஆகிப்போச்சுங்க, இதுக்கு ட்ரீட்மெண்ட் கிடையாது, கையை கட் பண்ணி தாங்க எடுக்கணுன்ட்டார். இங்கே பக்கத்தில் எல்லாம் 10 பேர் கிடக்குறாங்க. இப்போ அந்த டாக்டர் கேட்டாருங்க, இந்த சூழ்நிலை ஒன்று எனக்கு சரியாக தெரியலையே, என்ன ஆச்சுன்ட்டு. இப்போ ஜூனியர் சொன்னாராம், தெய்வ குத்தன் சார், அவங்க பாட்டு பாட்டு பாடி ஜோம் பண்ணிகிட்டு இருக்காங்க, இவன் போய் கூடையில் பாம்பு விட்டு அவர் சும்மா இருப்பாரா? மூணாவது நாள் கூட்டம். இப்போ ஹீலிங் வேணும் இவங்களுக்கு. அதனால் அந்த விஐபி பெட்ஷீட்டில் மூடி அவரை திரும்ப மீட்டிங் கூப்பிட்டு வந்தாங்க. மேடைக்கு பின்னாடி சேர் போட்டு உட்கார வச்சுருந்தாங்க. மீட்டிங் முடிஞ்சோன்னே ஐயா பார்க்கணுன்ட்டு. ஐயா அப்படி தொட்டார், அவ்வளோதான், கை மறுபடியும் சுகம் அடைந்தது. 10 பாம்பாட்டி பேண்டேஜ் போட்டு உட்காந்துருக்கான் மீட்டிங்கில்.
இன்றைக்கி நான் டிவோஷனில் இருக்கும்போது இந்த சம்பவம் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. இப்போ கர்த்தருடைய ஆவியானவர் எனக்கு ஒரே ஒரு நடத்துதல் கொடுத்தார். உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்கிற எல்லா பாம்புக்கும் சர்ப்பத்துக்கும் ஆண்டவர் அனஸ்தீசியா கொடுத்து வச்சிருக்கிறார். எல்லாம் இருக்குது, ஆனால் கோமா ஸ்டேஜில் இருக்குது. வேலை செய்யும். எங்கே வேலை செய்யும்? யார் அனுப்புனாலும் அவன் வீட்டில் போய் வேலை செய்யும். எல்லா சத்ருவின் வல்லமைகளும் திரும்பி போகிறது. பெற்றுக்கொள், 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 பெற்றுக்கொள். அந்த கோபத்தின் ஆவி திரும்ப போகிறது. அசுத்தத்தின் ஆவி திரும்ப போகிறது. விபச்சாரத்தின் ஆவி, வேசித்தனத்தின் ஆவி, அக்கிரமத்தின் ஆவி, பில்லி சூனியத்தின் ஆவி, கண்ணீரின் ஆவி, தரித்திரத்தின் ஆவி, கடனின் ஆவி, ஓ போராட்டத்தின் ஆவி, தோல்வியின் ஆவி, ஏமாற்றத்தின் ஆவி, காதல் ஆவி, இச்சையின் ஆவி, எல்லா பொல்லாப்பின் ஆவி, உன்னை துரத்துகிற அந்த ஆவி இப்பொழுது எங்கே இருந்து வந்ததோ அங்கே திரும்பி போகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். வெங்கடேஷ், ஆண்டவர் உன்னை விடுதலை செய்கிறார். பூமி, கர்த்தர் உன்னை தொடுகிறார். பெற்றுக்கொள். திரும்பி போகிறது, திரும்பி போகிறது, திரும்பி போகிறது, திரும்பி போகிறது. இந்த வாசல் வழியாய் திரும்பி போகிறது, ஜன்னல் வழியாய் திரும்பி போகிறது, வந்த வழியே திரும்பி போகிறது. பெற்றுக்கொள். உன் வியாதி எங்கே இருந்து வந்ததோ அங்கே திரும்பி போகிறது. உன் கண்ணீர் எங்கே இருந்து வந்ததோ அங்கே திரும்பி போகிறது. அந்த மனித வார்த்தைகள், அந்த பொல்லாப்பின் வார்த்தைகள், அந்த ஏமாற்றின் வார்த்தைகள் எங்கே இருந்து புறப்பட்டு வந்ததோ அங்கே திரும்பி போகிறது. அந்த நியாய தீர்ப்புகள், அந்த ஜட்ஜ்மெண்ட், அந்த பொல்லாத கடிதம், ஓரிமா ஷபேகமான் துரபியா, வந்த இடத்துக்கே திரும்பி போகிறது. வந்த இடத்துக்கே திரும்பி போகிறது. கர்த்தர் உன்னை விடுதலை செய்கிறார். Thank you Holy Spirit of the Lord. எல்லா மாய மந்திரங்களும் இப்பொழுது கர்த்தருடைய நாமத்தில் மயக்கத்துக்கு கொடுது, மயங்குகிறது. அந்த கூடையிலே பாம்பு இருந்தது, ஆனால் பலன் இல்லை. அந்த பாம்புக்கு பலன் இல்லை. அந்த சர்ப்பத்துக்கு பலன் இல்லை. ஓ, அந்த கடிதத்துக்கு பலன் இல்லை. அந்த மனுஷனுக்கு பலன் இல்லை. அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பலன் இல்லை. அந்த அதிகாரத்துக்கு பலன் இல்லை. ஓராம் அந்த ரபியாக்கரோ கர்த்தர் விடுதலை செய்கிறதை பார்க்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் கட்டுகளை உடைத்துக் கொண்டிருக்கிறதை பார்க்கிறேன். வந்த வழியே திரும்பி போகிறது. ஸ்தோத்திரம் பண்ணம்மா. வந்த வழியே திரும்பி போகிறது. இனி புலம்புவதற்கு ஒன்றுமில்லை. யாரையும் குற்றப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. வந்த வழியே திரும்பி போகிறது. பெற்றுக்கொள். ஓ ஹல்லேலூயா. வந்த வழியே திரும்பி போகிறது. அந்த வீட்டுக்கு விரோதமான பொறாமை, எரிச்சல், பேராசை, நன்றி நன்றி, கள்ள கையெழுத்து. ஓ ஜீசஸ், thank you Lord. உன் பிள்ளைக்கு விரோதமாய் செய்யப்பட்ட மாந்திரிகத்தின் வல்லமைகள், உன் மகளுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட வசிய மருந்துகள் கர்த்தருடைய நாமத்தில் செயலற்று போகிறது. வந்த வழியே திரும்பி போகிறது. பெற்றுக்கொள், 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 பெற்றுக்கொள். ரமா பெற்றுக்கொள், விசாலாட்சி பெற்றுக்கொள், ஜெயம் பெற்றுக்கொள். Thank you Jesus.
Oh glory, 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 glory. அந்த வயிற்று வலிகளை சபிக்கிறேன். அந்த வயிற்றில் இருக்கிற பொல்லாத கிருமிகளை சபிக்கிறேன். கேன்சர் வியாதிகளை சபிக்கிறேன். முழங்கால் வியாதிகளை சபிக்கிறேன். கடன் வியாதிகளை சபிக்கிறேன். ஓராந்தர வியாசலமங்கரோத்யா. அந்த கடனின் வல்லமைகள், ஓ தரித்திரத்தின் வல்லமைகள், பலகீனத்தின் வல்லமைகள் கர்த்தருடைய ஆவியானவரால் சுட்டு எரிக்கப்படுகிறதற்காக ஸ்தோத்திரம். I return them in Jesus' name. கர்த்தர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தின்படி அந்த வல்லமைகளை நான் திரும்ப அனுப்புகிறேன், திரும்ப அனுப்புகிறேன். போ, போ, வந்த இடத்துக்கு போ, வந்த இடத்துக்கு போ. எந்த நரகத்திலிருந்து வந்தாயோ, எந்த சுடுகாட்டிலிருந்து வந்தாயோ, எந்த வீட்டிலிருந்து வந்தாயோ, எந்த மந்திரவாதியின் கரத்திலிருந்து வந்தாயோ, எந்த கோடாங்கி இடத்திலிருந்து வந்தாயோ, அங்கே திரும்பி போகும்படி கர்த்தருடைய ஊழியக்காரனாகி நான் கட்டளை கொடுக்கிறேன். போ, வந்த இடத்துக்கே போ, வந்த இடத்துக்கே போ. அதே குழிக்கு போ, அதே மண்ணுக்கு போ, அதே திசைக்கு போ, அதே தேசத்துக்கு போ, அதே ஆற்றுக்கு போ, அதே கடலுக்கு போ, அதே எல்லைகளுக்கு போ. திரும்பி வராதே என்று கட்டளை கொடுக்கிறேன். திரும்பி வராதே என்று கட்டளை கொடுக்கிறேன். திரும்பி வராதே என்று கட்டளை கொடுக்கிறேன். ஒரு மாதம் அல்ல, 2 மாதம் அல்ல, 6 மாதம் அல்ல, ஆயுசு காலம் முழுவதும் என் அப்பாவாகிய இயேசு கிறிஸ்து வருகிற வரைக்கும் நீ திரும்பி வர வேண்டாம் என்று கட்டளை கொடுத்து கர்த்தருடைய ரத்தத்தினால் அந்த கதவுகளை மூடி முத்திரை போட்டு.